என்னப்பா வினோத் இவ்வளவு கேவலமான செய்கையெல்லாம் செய்யறாரு, இதெல்லாம் பாக்குறதுக்கு ரொம்பவே ஆக்வர்டா இருக்குது, இதெல்லாம் ரொம்பவே அசிங்கம் அப்படிங்கிற மாதிரி பெண் போட்டியாளர்கள் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா இந்த வியானாவா இருக்கட்டும், சுபிக்ஷாவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வினோத் பண்றது ரொம்பவே கேவலமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. விக்ரம பொறுத்தவரை இதெல்லாம் பெருசுப்படுத்தினா அவரோட வாழ்க்கையே போயிரும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. லேய் என்னடா அப்படி என்னடா வினோத் பண்ணிட்டான்? ஆமாங்க, வினோத்தை பொறுத்தவரை பல இடங்கள்ல பல பேரை பேச விடாம பல வேலைகள் பண்றாரு, அதுல எல்லாம் மாற்றுக்கிறது இல்ல. அதே நேரத்துல இந்த அளவு எல்லாரும் பேசுற அளவுக்கு வினோத் எந்த தவறுமே பண்ணல. அவரை பொறுத்தவரை கேஸ்ல ஜெயிக்கிறாரு, ஜெயிச்சதை எப்படி காட்டணும், திமிரை எப்படி காட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி நாக்கை வச்சு ஒரு செய்கை செய்யறாரு. இது பாக்குறதுக்கு கேவலமா இருக்குது அப்படின்னா உங்களோட புத்தி தாண்டா கேவலமா இருக்குது. எப்படி அரோரா பண்ணதை பாரு வந்து ஆபாச குறியீடுன்னு சொல்லும் போது பாரு உங்களோட பார்வை தான் தப்பா இருக்கு அப்படின்னு சொன்னீங்களோ, அதே மாதிரி இந்த இடத்துல வினோத் வந்து நார்மலா பண்ணது உங்க எல்லாருக்குமே ஆபாசமா தெரியுது அப்படின்னா உங்களோட மனப்பான்மை தான் அப்படியே இருக்கு அப்படின்னே சொல்லி ஆகணும். ஆமாங்க, ஆதிரை சொல்றாங்க. ஆதிரையை பொறுத்தவரை Bigg Boss வீட்டுல எஃப்ஜே பின்னாடி காஜி பிடிச்சு சுத்தினாங்க. வியானா சொல்றாங்க. வியானாவை பொறுத்தவரை அவங்களுமே எஃப்ஜே பின்னாடி காஜி பிடிச்ச மாதிரி தான் சுத்தி இருந்தாங்க. இவங்களுக்கு தான் ஆக்வர்டா தெரியுது. ஏமா உங்க மனசுல இவ்வளவு கேவலமான எண்ணங்கள் இருந்துச்சுன்னா அவர் நாக்க வச்சு காட்டினது உங்களுக்கு அப்படிதான் தெரியும். அப்படி பார்த்தா நீங்க பண்றதுக்கெல்லாம் பேர் என்ன அப்படிங்கிறது தெரியல. அதே மாதிரி Bigg Boss வீட்டுக்குள்ள வன்மத்தோட சுத்துற இந்த விக்ரம் வந்து வினோத்தெல்லாம் சொல்றதுக்கு அவனுக்குலாம் எந்த தகுதியுமே இல்ல. அப்படி பார்த்தா அவனும் தான் எல்லா பெண்களையுமே கட்டிப்பிடி வைத்தியம் கொடுத்துக்கிட்டு இருக்கான். Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற சுபிக்ஷாவா இருக்கட்டும், வியானாவா இருக்கட்டும், அரோராவா இருக்கட்டும், எல்லாருமே என்னமோ டெடி பியரை கட்டி பிடிக்கிற மாதிரி தான் வினோத்தை கட்டி பிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் எங்களுக்கு தப்பா தெரியலப்பா. அவங்கள பொறுத்தவரை உன்ன ஒரு அண்ணனா நினைக்கிறாங்க, உன்னை கட்டி பிடிக்கிறாங்க. வினோத்தை பொறுத்தவரை இந்த கேஸ்ல நான் தாண்டா ஜெயிச்சேன், நான் தாண்டா கெத்து அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு ஆட்டிடியூட் காட்டுறேன் அப்படிங்கிற பேர்ல நாக்க வச்சு ஒரு செய்கை செஞ்சுட்டாரு. இது அவ்வளவு பெரிய இஷ்யூ ஆக்கிட்டு இருக்காங்க Bigg Boss வீட்டுக்குள்ள. அதே மாதிரி இன்னைக்கு இறங்கின promo வச்சு பாரு தான் கேம் ஸ்பாய்லர், திவ்யா தான் மாஸ் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கம்பு சுத்தி இருந்தீங்க. எப்படிடா லைவ் ஸ்ட்ரீம் பாத்தீங்களா? திவ்யாவை பொறுத்தவரை ஜட்ஜா இருக்க சொன்னா அங்க உட்கார்ந்து கோமாளித்தனத்தை பண்ணிட்டு இருக்காங்க. நான் தான் முதல்ல சொன்னோம்லங்க, திவ்யாவுக்கு பேச தெரியாது, யோசிக்கிற அளவுக்கு புத்தியும் கிடையாது, வாயில வந்ததை ஒளறி வாங்கி கிட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னா அதே மாதிரி தானே லைவ் ஸ்ட்ரீம்ல நடந்துச்சு. உண்மையாவே ஜட்ஜா இருக்க சொன்னா அங்க வந்து ஆதரிக்கு சொம்பு தூக்கி இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு எபிசோட பொறுத்தவரை என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதே மாதிரி நான் பேசுற கருத்து உங்க கருத்து கூட ஒத்து போச்சுன்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அந்த ஹைப் பட்டனை தட்டி விட மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை நேத்து ராத்திரி நடந்த விஷயத்தை தான் காட்டுறாங்க. இந்த இடத்துல பாரு கமருதீன் ரெண்டு பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. கமருதீனை பொறுத்தவரை வெளியே போனதுக்கு அப்புறமா நீ என்ன மறந்துருவியா, நம்ம ரெண்டு பேருக்கும் வெளியே போனதுக்கு அப்புறமா செட் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அந்த இடத்துல பாரு வந்து மைக்கை கலத்து உங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி மைக்கை கலத்திட்டு இந்த ரெண்டு பேருமே பேசுறாங்க. Bigg Boss பொறுத்தவரை வார்னிங் கொடுக்குறாரு. என்னப்பா எத்தனை தடவை சொன்னாலும் திருந்த மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி வார்னிங் கொடுக்குறாரு. அதே நேரத்துல அரோரா கமருதீன் இவங்க ரெண்டு பேரும் பேசுறதை எதுக்காக காட்ட மாட்டேங்காங்க அப்படிங்கிறது தெரியல. ஆமாங்க, கமருதீனை பொறுத்தவரை எனக்கு பாருலாம் முக்கியமே கிடையாது, எனக்கு நீ தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அரோரா கிட்ட பேசுறான். இது எதையுமே எபிசோட்ல காட்டுறதே இல்ல. அது மட்டும் இல்ல, நேத்து கமருதீனும் அரோராவும் சண்டை போட்டுட்டு திரும்ப சேர்றாங்க. அதுக்கப்புறமா அரோராவுமே மைக்கை மறைச்சு வச்சுக்கிட்டு கமருதீன் பேசுறாங்க.
இதையுமே எபிசோட்ல காட்டல. இதுக்கு Bigg Boss வார்னிங்கே கொடுக்கல. எப்படிடா பலூன் அக்காக்கு வீக்கெண்ட் வர விஜய் சேதுபதியும் சொம்பு தூக்குறாரு, அதே நேரத்துல மாமா டிவியுமே எபிசோட்ல அதெல்லாம் காட்ட மாட்டேங்களே, ஏன் பாரு மட்டும் தான் கெட்டவ அரோரெல்லாம் நல்லவ அப்படிங்கிற மாதிரி காட்டுறதுக்கு முயற்சி பண்றீங்களாடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல பாரு பண்ணது சரின்னுலாம் சொல்ல வரலங்க, பாரு பண்ணதும் தப்பு தான். அதே நேரத்துல மீதி நபர்கள் பண்ற தவறுகளையும் போட்டு காட்டுங்க அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோட கருத்து, வேற எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கான எபிசோட காட்டுறாங்க. காலையிலேயே விக்ரம், வியானா, கனி இந்த மூணு பேரும் பேசுறதுதான். அதாவது இந்த இடத்துல வியானாவை பொறுத்தவரை பாத்ரூமை பாரு வந்து சரியா கிளீன் பண்ணல, கரை எல்லாமே அப்படியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கனியுமே ஆமா பாத்ரூம் சரியாவே கிளீன் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதே பிரச்சனையை வியானா பாரு கிட்ட டைரக்டாவே சொல்றாங்க. என்ன பாரு பாத்ரூம் கிளீன் பண்ணீங்களா இல்லையா, கரை எல்லாமே அப்படியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பார்வை பொறுத்தவரை நான் கிளீன் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது பார்வை பொறுத்தவரை என்னதான் டாஸ்க் எல்லாமே சூப்பரா விளையாண்டாலுமே வேலை செய்யறதுல கொஞ்சம் கள்ளமாடு அப்படின்னே சொல்லலாம். அதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்ல. இந்த இடத்துல வியானா சொல்லும் போது பாரு வந்து நான் வேலை செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி தர்க்கம் பண்றாங்க. அது உண்மையா பண்ணாங்களா, வியானா சொல்றது உண்மையா இல்லைன்னா பாரு சொல்றதுதான் உண்மையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. எதுக்காகனா அது சுத்தமா இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது உள்ள இருக்கிற போட்டியாளர்களுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. என்னதான் இருந்தாலும் போட்டியாளர்கள் எல்லாருமே சேர்ந்து பாரு பாத்ரூமை சரியா கிளீன் பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா சபரி வந்து வெங்காயத்தை கையில வச்சு பேசிட்டு இருக்காரு. என்ன சபரி உன்னோட நிலைமை இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா திரும்பவும் பாரு கமர்தீன் இந்த ரெண்டு பேருமே விதிமீறல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏமா பேசி தொலையணும்னா ஒழுங்கா பேசி தொலைய வேண்டியதானே, எதுக்காக மைக்க மறைச்சு வச்சு பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது பாரு பொறுத்தவரை கமர்தீன் பேசிட்டு இருக்காங்க, காதும் காதும் வச்ச மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த Bigg Boss பொறுத்தவரை செம காண்டாயிராரு. போட்டியாளர்கள் எல்லாரையுமே ஃப்ரீஸ் பண்ணிட்டு, எப்பா நான் எத்தனை தடவையோ எச்சரிக்கை எல்லாம் கொடுத்து பார்த்துட்டேன், நீங்க யாருமே திருந்துற மாதிரி இல்ல. அதுலயும் குறிப்பா கமர்தீன் பாரு இந்த ரெண்டு பேருமே நேத்து ராத்திரியும் மைக்க மறைச்சு வச்சு பேசிட்டு இருந்தாங்க, இன்னைக்கும் இப்பவும் மைக்க மறைச்சு வச்சு பேசிட்டு இருக்காங்க. எவ்வளவோ எச்சரிச்செல்லாம் பார்த்துட்டேன், இவங்க கேட்கிற மாதிரி இல்ல, அதனால என்னோட பனிஷ்மெண்ட் கடுமையா இருக்க போது அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீட்டுல இருக்கிற டீ பவுடர், காபி பவுடர், பால், முட்டை இது எல்லாத்தையுமே ஸ்டோர் ரூம்ல கொண்டு வச்சிருங்க, இதுதான் நான் உங்களுக்கு கொடுக்குற பனிஷ்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு. உண்மையாவே பாரு வந்து கேம்லாம் நல்லா தான் ஆடி இருக்காங்க. ஆனா கமர்தீன் கூட எப்பெல்லாம் சேர்ந்து சுத்துறாங்களோ அப்பவுமே கேமை மறந்துகிட்டு காமு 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 அப்படிங்கிற மாதிரி காமு பின்னாடி தான் சுத்திக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் Bigg Boss இந்த பனிஷ்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமா பார்வை பொறுத்தவரை கிடந்து கதறிக்கிட்டு இருக்காங்க. மன்னிச்சிருங்க Bigg Boss, நாங்க பண்ண தப்புக்கு எங்களுக்கு தண்டனை கொடுங்க, எல்லாருக்கும் தண்டனை கொடுக்காதீங்க, நீங்க இப்படிலாம் பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லாருமே சேர்ந்து என்ன வச்சு செஞ்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி பல நேரங்கள்ல கேமரா பார்த்து கதறிக்கிட்டு இருக்காங்க. எபிசோட்ல அதெல்லாம் காட்டவே இல்லை. லைவ் ஸ்ட்ரீம்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு மூலையில இருக்கிற கேமராவை பார்த்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வார கேப்டனா இருக்கிற அமித் கிட்டையும் போய் பேசுறாங்க. என்னதான் இருந்தாலும் நான் பண்ண தப்புக்காக உங்க எல்லாருக்குமே பனிஷ்மெண்ட் கொடுக்கறதை ஏத்துக்கவே முடியல, எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்குது, கில்ட்டியா இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. அமித் சமகான்ல இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். ஏமா உங்ககிட்ட Bigg Boss வீட்டுல இருக்கிற யாராவது வந்து ஓகே பாரு வீடு இதெல்லாம் பரவாயில்ல அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அதெல்லாம் நம்பிராத, எல்லாருமே உன் மேல செம கான்ல தான் இருப்பாங்க, பேச்சுக்காக தான் சரின்னு சொல்லுவாங்களே தவிர கண்டிப்பா நீ பண்ணது ரொம்பவே பெரிய தப்பு, இந்த தப்பை உணர்ந்து இந்த தப்பை திருத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணு அப்படிங்கிற மாதிரி அமித் வந்து பாருவுக்கு செமையா ஒரு அட்வைஸை கொடுத்தாரு. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss பனிஷ்மெண்ட் கொடுத்த உடனே விக்ரம பொறுத்தவரை பாருங்கப்பா பாருவால நம்ம எல்லாருக்குமே பனிஷ்மெண்ட் கிடைச்சிருக்குது, பாரு கமர்தீனுக்கு கிளாப்ஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி செமையா நக்கல் பண்றாரு. அந்த இடத்துல பாரு வந்து மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது கூட விக்ரம் ஒண்ணுதான் சொல்றாரு, அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள மன்னிப்பு கேட்டெல்லாம் பிரயோஜனமே கிடையாது, அதை செயல்படுத்துங்க, அதாவது அவர் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்றாரோ அதை செய்யாம இருங்க, அதுதான் அவருக்கு கொடுக்குற மரியாதை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பார்வை பொறுத்தவரை என்னெல்லாம் இந்த தப்பே பண்ண மாட்டேன்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பாரு செய்யாம இருப்பாங்களா அப்படிங்கறதுல நம்பிக்கையே இல்லைங்க. இந்த கமருதீன் கூட எப்ப சேர்ந்து சுத்த தொடங்குறாங்களோ அப்பமே அவங்க எல்லாத்தையும் மறந்துடுறாங்க. அதுக்கப்புறமா Bigg Boss பொறுத்தவரை இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க்கை கொடுக்குறாரு. அதாவது இந்த வாரத்தை பொறுத்தவரை Bigg Boss வீடு வந்து வழக்காடு மன்றமா மாறுது. அதாவது கோர்ட் டாஸ்க் தாங்க. எல்லா சீசன்லயுமே இந்த டாஸ்க் வேற லெவல்ல இருக்கும், சூப்பரா இருக்கும். இந்த சீசன்லயும் அதே மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்பி தான் நம்ம பார்த்தாகணும். அவங்க எல்லா டாஸ்கையும் நம்ம அப்படிதான் நம்பி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா போட்டியாளர்களை பொறுத்தவரை சொதப்பு சொதப்புன்னு சொதப்புறாங்க. இந்த டாஸ்க்கை எப்படி பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் Bigg Boss பொறுத்தவரை எல்லாருக்குமே ஒவ்வொரு கார்டை கொடுத்து மூணு வழக்குகளை எழுதிட்டாங்க. அதுல எது அப்ரூவல் ஆகுதோ அதுக்கப்புறமா நீங்க யார் மேல வழக்கு தொடர்ந்துருக்கீங்களோ அவங்க கிட்ட போய் சொல்லி உங்க ரெண்டு பேருக்குமே யார் வழக்கறிஞரா வந்தா நல்லா இருக்கும், யார் நீதிபதிகளா வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்க தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த வகையில இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை வினோத் போட்ட ஒரு வழக்கு நீதிமன்றத்துக்கு வருது. அதாவது வினோத்தை பொறுத்தவரை ஆதிரை மேல ஒரு வழக்கு போடுறாரு. அந்த வழக்குல அவர் வந்து மூணு கம்ப்ளைண்ட் வச்சிருக்காரு. அதாவது இவ்வளவு நாள் நான் கஷ்டப்பட்டு இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள பல உறவுகளை சேர்த்திருக்கேன், அந்த உறவுகளை பிரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆதிரை வந்து முயற்சி பண்றாங்க. அதே மாதிரி ரசிகர்கள் மத்தியில எனக்குன்னு நல்ல பேர் இருக்குது, அந்த நல்ல பேரை கெடுக்கிறதுக்காக ஆதிரை பல வேலைகள் பண்றாங்க. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா திவாகர் வெளியே போனதுக்கு நான் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நான் காரணமே கிடையாது, எனக்கு நீதி கிடைச்சாகணும் அப்படிங்கிற மாதிரி இவர் ஒரு வழக்கை தொடர்றாரு. பிக் பாஸும் இந்த வழக்குக்கு அப்ரூவல் எல்லாம் கொடுக்குறாரு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா வினோத்துக்கு வழக்கறிஞரா விக்ரம் வர்றாரு. அதே மாதிரி ஆதிரையை பொறுத்தவரை அவங்களுக்கு வழக்கறிஞரா அரோராவை தேர்வு பண்றாங்க. இந்த வழக்குக்கு நீதிபதிகளா அமித், திவ்யா இந்த ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. அதே மாதிரி டவாலியா எஃப்ஜேயும் குமாஸ்தாவா சபரியும் இருக்கிறாங்க. வழக்கும் தொடங்குதுங்க. வழக்கை பொறுத்தளவு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் வள வள கொல கொலன்னு தான் போச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது அரோராவை பொறுத்தளவு உண்மையாவே வினோத் வந்து பல இடங்கள்ல பல பேரை கேலி கிண்டல் பண்ணி அவங்களோட பேரை கெடுக்கிறாரு. வாண்டடா திவாகர் கிட்ட அந்த வேலையை தான் பார்த்தாரு, இவங்களா ஒரு பிரச்சனையை பண்ணி அவரை வாய்விட வச்சு அவர் பேரை கெடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி பல ஆர்குமெண்ட் போகுது. அதே நேரத்துல விக்ரம் வந்து வினோத் மேல எந்த தவறுமே இல்ல அப்படிங்கிற மாதிரி அவர் தரப்பு வாதத்தை முன்னெடுத்து வைக்கிறாரு. இந்த வழக்குக்கு சாட்சிகளா வியானா, கனி, கமருதீன் இந்த மூணு பேருமே பேசுறாங்க. டாஸ்கை பொறுத்தவரை லைவ் ஸ்ட்ரீம் பார்க்கும்போது படு மொக்கையா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமா, பல இடங்கள்ல வினோத் வந்து தன்னை யாராவது குறை சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்க கிட்ட சண்டை போடுறதுக்கு கிளம்பி போறாரு. வியானாவை பொறுத்தவரை ராஜாங்கம் டாஸ்க்ல வினோத் தான் வாண்டடா வாட்டர் மெலனை வம்பு கிழுத்தாரு, பல இடங்கள்ல கேலி கிண்டல் பண்ணாரு, எல்லா பிரச்சனையுமே வினோத் தான் ஸ்டார்ட் பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி வினோத் மேல ஒரு பழிய தூக்கி வைக்கிறாங்க. உடனே அவர் சும்மா இருப்பாரா? வினோத்தை பொறுத்தவரை வீணா வந்து கேவலமா நடந்துகிட்டா, அதாவது கரண்டியை நக்கிட்டு அதே கரண்டியை இருபது பேர் சாப்பிடுற சாப்பாட்டுக்குள்ள எல்லாம் போட்டுட்டா அப்படிங்கிற மாதிரி அவரும் பதிலுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் எல்லாம் வைக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே சின்ன பிள்ளைத்தனமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இருதரப்பு வாதத்தை கேட்டதுக்கு அப்புறமா அமித்தை பொறுத்தவரை அவரோட தீர்ப்பை சொல்றாரு. அதாவது இந்த Bigg Boss வீட்டுல இருந்து யாரு வெளியே போனாலுமே அதுக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்கள் காரணமே கிடையாது. அந்த வகையில திவாகரோட வெளியேற்றத்துக்கு வினோத் காரணம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் தீர்ப்பை சொல்றாரு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா திவ்யாவை பொறுத்தவரை நீதிபதியா இருக்கிறாங்களா இல்லனா ஆதிரைக்கு வழக்கறிஞரா இருக்கிறாங்களா அப்படிங்கறது தெரியல, சும்மா மொக்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். தீர்ப்பை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொன்னதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆதிரை மேல தப்பே கிடையாது, ஆதிரை வந்து என்னதான் சொன்னாலும் நம்ம கூட உறவா நட்பா இருக்கிறவங்க நம்மளை விட்டு பிரிஞ்சு போக மாட்டாங்க, அதே மாதிரி யார் வெளியே போறதுக்கும் யாரும் காரணம் கிடையாது, ரசிகர்கள் நம்ம மேல வச்சிருக்கிற அன்பை யாராலையும் மாத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி கேனத்தனமா பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏம்மா உன்னை பொறுத்தவரை இந்த இடத்துல நீதிபதியா உட்கார்ந்துருக்க, Bigg Boss வீட்டுக்குள்ள என்ன நினைஞ்சு ஏது நினைஞ்சு ஒரு பிரச்சனை நடக்கும்போது அதுல நீ இருந்தியா நீ இல்லையா அப்படிங்கறதெல்லாம் யாருமே கேட்கல. இங்க நடந்த இருதரப்பு வாதத்தை வச்சுதான் உன்னோட தீர்ப்பை சொல்லணும். அதை விட்டுட்டு எதுக்காகமா ஆதிரைக்கு இவ்வளவு முட்டு கொடுத்துட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆமாங்க, இந்த இடத்துல திவ்யாவை பார்க்கும்போது கோமாளி மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சாங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. இதுல திவ்யா மாசு திவ்யா கெத்து அப்படிங்கிற மாதிரி பல பேர் கதை இருக்கீங்க. திவ்யா எதுவுமே பண்ணலடா, பிளேமிங் கேமை தவிர திவ்யா Bigg Boss வீட்டுக்குள்ள எந்த கேமுமே ஆடல. எந்த விதத்துல திவ்யா கெத்து அப்படிங்கறத கொஞ்சம் கவனம் மென்ஷன் பண்ணுங்க. என்னதான் இருந்தாலும் திவ்யா இப்படி கோமாளித்தனங்களை பண்ணி எடுக்கும்போது Bigg Boss ஏ ஒரு கட்டத்துல காண்டாயிடுறாரு. அதாவது ரெண்டு நீதிபதிகளும் சேர்ந்து ஒரு தீர்ப்பை கொடுக்க முடியல, ஆடியன்ஸ் கிட்டயே தீர்ப்பை வழங்குற பவரை கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துறாரு. அந்த இடத்துல ஆடியன்ஸா இருந்தவங்க எல்லாருமே சேர்ந்து திவாகர் வெளியே போறதுக்கு கண்டிப்பா வினோத் காரணமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த வகையில இந்த வழக்குல வினோத் வெற்றி பெறாரு. ஜெயிச்ச உடனே ஜெயிச்ச சந்தோஷத்துல வினோத் ஒரு ஆட்டிடியூட் பண்ணிடுறாரு. பார்க்கும்போது படு கேவலமா இருந்துச்சு, அதுல மாட்டுக்கிறதே இல்ல. அதே நேரத்துல பெண்களை இழிவுபடுத்துற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வியானாவா இருக்கட்டும், அரோராவா இருக்கட்டும், ஆதிரையா இருக்கட்டும், எல்லாருமே விமன் கார்டை தூக்க தொடங்கிடுறாங்க. டேய் என்னடா இப்படி பண்றீங்க, அவர் ரொம்பவே இன்னசென்டா நார்மலா பண்ண ஒரு விஷயம், அதை போய் இவ்வளவு கேவலமா பாக்குறீங்களேடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமா தானாங்க, அரோரா வந்து ஆபாச குறியீடு காட்டிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பாரு சொல்லும் போது பார்வை எல்லாருமே பொளந்து கட்டினாங்க. அதே நேரத்துல வினோத் இந்த இடத்துல பண்ணும்போது எல்லாருக்கும் எதுக்காக ஆபாசமா தெரியுது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. என்னதான் இருந்தாலும் சொன்னவங்க எல்லாருமே Bigg Boss வீட்டுக்குள்ள ஒவ்வொருத்தங்க கூட காஜி பிடிச்சு சுத்தினவங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாதிரி கருத்துமே இல்ல. அதனாலதான் அவங்களுக்கு தப்பா தெரிஞ்சிருக்கும். என்ன பொறுத்தவரை வினோத் வந்து ஜெயிச்ச சந்தோஷத்தை எப்படி காட்டுறதுன்னு தெரியாம இப்படி ஒரு செய்கையை காட்டிட்டேடா, என்னடா நீ எல்லாம் முட்டாளாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த வழக்கு எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா வியானா வந்து இந்த பிரச்சனையை பெருசுபடுத்துறாங்க. எனக்கு இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கே விருப்பம் இல்ல, வினோத்தை பொறுத்தவரை ரொம்பவே கேவலமான செய்கை காட்டுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏமா நீ எஃப்ஜே கூட சேர்ந்து சுத்தும் போது அவன் கையை பிடிச்சுக்கிட்டு ஆயிரம் வார்த்தை பேசியிருக்க, எல்லாத்தையும் வச்சு உன்னோட கேரக்டர் தப்பு அப்படிங்கிற மாதிரி நாங்க பேசட்டுமாமா?
ஏமா இவ்வளவு கேவலமா பேசுற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா வினோத் எஃப்ஜே இந்த ரெண்டு பேருக்கு இடையில சில வாக்குவாதங்கள் போகுது. அதாவது எஃப்ஜே பொறுத்தவரை அண்ணா எந்த டாஸ்கா இருந்தாலுமே நீ கத்திக்கிட்டு தான் இருப்பியா, கத்தாம இருக்க மாட்டியா அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே சொல்றாரு. வினோத்தை பொறுத்தவரை நீலாம் பேசாதா, உனக்கெல்லாம் அதை பேசுறதுக்கு தகுதியே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதாவது இந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கும்போது டவாரியா இருந்த எஃப்ஜே வந்து வினோத் சைட்ல யாராவது பேசுறதை பார்த்தாரு அப்படின்னா கிடந்து கத்திட்டே இருப்பாரு. கோர்ட்டு அமைதியா இருங்க அப்படிங்கிற மாதிரி கத்துவாரு. அதே நேரத்துல ஆதிரை சைட்ல யாராவது கத்திக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அதை கண்டுக்கவே மாட்டாரு. இதை பார்த்து வினோத் செம காண்டாயிட்டாரு. இதை வச்சுதான் வினோத் வந்து எஃப்ஜே நீ ஒரு தலை பட்சமா இருக்கிற, அந்த சைடு என்னெல்லாம் பண்ணாங்க அதெல்லாம் உன் கண்ணுக்கே தெரியலையா அப்படிங்கிற மாதிரி கத்திருப்பாரு. இதை வச்சுதான் இந்த இடத்துல சின்ன சலசலப்புகள் போகுது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஆதிரை வந்துடுறாங்க. ஆதிரை பொறுத்தவரை என்னையும் எஃப்ஜேயும் சேர்த்து வச்சு நீங்க எப்படி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பிரச்சனையை கிளப்புறாங்க. அதுக்கு நிறையவே ஆர்கியூமெண்ட் போகுது. அதாவது வினோத்தை பொறுத்தவரை என் சைடு மட்டும் கத்திக்கிட்டு இருக்க, ஆதிரை சைடுல கத்தவே மாட்டுக்க, ஆதிரைக்கும் உனக்கும் நட்பு இருக்கிறதுனால தான் நீ இப்படி பண்ற அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டாருங்க. இதுதான் ஆதிரைக்கு அவ்வளவு பெரிய பிரச்சனை. இதை வச்சு நிறையவே ஆர்குமெண்ட் எல்லாம் போகுது. அந்த இடத்துல வினோத் சொல்றாரு, எம்மா நட்பு அவ்வளவு பெரிய கெட்ட வார்த்தையா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்கிறாரு. அந்த இடத்துல கடைசியா ஆதிரை ஒண்ணுதான் சொல்றாங்க. அதாவது எஃப்ஜேக்கும் எனக்கு இடையில நட்பும் கிடையாது ஒரு மண்ணும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சூப்பர்மா, வேற லெவல். இனி எஃப்ஜே கூட சேர்ந்து நீ உட்கார மாட்டல்ல? இல்லையம்மா, நேத்தா இருக்கட்டும் இல்லைன்னா முந்தா நேத்தா இருக்கட்டும் நைட்டு ரெண்டு மணிக்கெல்லாம் எஃப்ஜே கூட உட்கார்ந்து பேசிட்டு இருந்தியே, நட்பும் இல்ல ஒரு மண்ணும் இல்லைன்னா அவங்க கூட எதுக்கு பேசுற, பேசாம இரு. என்னம்மா உனக்கு ஒரு நியாயம் ஊருக்கு ஒரு நியாயமாமா? அரோரா கமருதீன் பேசி இருந்தா அதுக்கு நடுவுல போய் பேசுற, பாரு கமருதீன் பேசுறத கமெண்ட் பண்ற, ஆனா உன்னை பத்தி யாருமே குறை சொல்லக்கூடாதுன்னா எப்படி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமா தானங்க, வினோத்தை பத்தி எவ்வளவு குறைகள் ஆதிரை சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல வினோத் வந்து குறை கூட சொல்லல, ஆதிரைக்கு எஃப்ஜே நண்பன் அப்படிங்கறதுனால ஒருதலை பட்சமா நடந்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை தான் சொன்னாங்க. இது ஆதிரைக்கு அவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிருச்சு. அதை வச்சு இன்னைக்கான லைவ் ஸ்ட்ரீம்ல கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆர்குமெண்ட் போச்சு அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துலயும் வினோத் பண்ணதுல எந்த தவறுமே இல்லை அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இந்த கேஸ் ஜெயிச்சதுக்கு அப்புறமா வினோத் பண்ண செய்கையை வச்சு பல சர்ச்சைகள் போகுது. அதாவது பெண்கள், அதாவது வியானா, ஆதிரை, சுபிக்ஷா இவங்க எல்லாருமே உங்களோட பாடி லாங்குவேஜ் கேவலமா இருந்துச்சு, நீங்க நாக்கு அப்படி வச்சிருக்க கூடாது, அதை பார்க்கும்போது ரொம்பவே ஆக்வர்டா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பல பிரச்சனையை கிளப்புறாங்க. இதை பக்கத்துல இருந்து விக்ரம் கேட்டுக்கிட்டு இருக்காரு, எப்படி செஞ்சீங்க அப்படி மாதிரி பண்ணி காட்ட சொல்றாரு. அவர் திரும்பவும் வெகுளித்தனமா அப்படியே பண்ணி காட்டுறாரு. உடனே ஆமா பாக்குறதுக்கு ஆக்வர்டா தான் இருக்குது, நீங்க சாரி கேட்டுருங்க அப்படி மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல வினோத் ஒண்ணுதான் சொல்றாரு, எப்பா என் மனசுல தப்பே இல்லப்பா, நான் தப்பா நினைச்சு எதுவுமே பண்ணலப்பா, நான் எதுக்காக மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி விக்ரம் கிட்டையும் வினோத் வந்து ஆர்குமெண்ட் பண்றாரு. அதாவது வினோத்தை பொறுத்தவரை ஒரு சாரி கேட்டு முடிச்சுட்டு போயிடலாம். ஆனா அவர் சாரி கேட்டுட்டார் அப்படின்னா இவங்க சொல்றது உண்மை அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். பெண்களை இழிவுபடுத்துற மாதிரி தான் வினோத் வந்து இவ்வளவு கேவலமான செய்கையை செஞ்சுட்டார் அப்படிங்கிற மாதிரி இப்பவுமே பல வீடியோக்களை நீங்க பார்க்க முடியும். ஆனா வினோத் மனசறிஞ்சு அப்படி எதுவுமே பண்ணல. அதை தான் இந்த இடத்துல தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்காரு. இருந்தாலும் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாருமே சேர்ந்து வினோத் மேல இப்படி ஒரு பட்டத்தை கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. இதுலயும் வியானா, விக்ரம் இந்த ரெண்டு பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விக்ரம் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன பொறுத்தவரை இந்த Bigg Boss வீட்டுல நிறைய போராட்டங்கள்லாம் நடத்திருக்கேன், இந்த இடத்துல இதுக்கு எதிராக போராட்டம் நடத்தினேன் அப்படின்னா வினோத்தோட கெரியரே காலி ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கான். இல்லையா, அந்த அளவுலாம் வினோத் எதுவுமே பண்ணலடா, நாங்களும் பார்க்க தான் செஞ்சோம். அதுல ஜெயிச்ச திமிர்ல அவர் ஒரு ஆட்டிடியூட் காட்டினாரு. காட்டினது உங்க எல்லாருக்குமே இவ்வளவு ஆபாசமா தெரியுது அப்படின்னா உங்க மனசுல தான் தப்பா இருக்குது அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை இந்த கோர்ட் டாஸ்க்ல திவ்யா எப்படி நீதிபதியா நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத கமல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி வினோத்துக்கு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு Bigg Boss வீட்டுல இருக்கிற பெண் போட்டியாளர்கள் எல்லாருமே சேர்ந்து வினோத்துக்கு எதிராக ஒரு சதி வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தின உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமல மென்ஷன் பண்ணுங்க. அதாவது வினோத் வந்து வாண்டடா கேவலமா தான் செய்கை காட்டினாரா, இல்லனா வெகுளியா நார்மலா பண்ணதை இவங்க இப்படி தப்பா பாக்குறாங்களா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.